Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாலா டைரக்ஷனில் அருண் விஜய் நடித்த வனங்கான் மூவி ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்தலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு காது கேட்காது, வாய் பேசாது. அவர் முன்னாடி எது நடந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் உடனே தட்டி கேட்பார். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சிக்கு பிடிக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரமத்தில் வேலைக்கு சேர்த்து விடுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு நடக்குது. அந்த தப்பு பண்ணது பார்த்தீங்கன்னா 3 பேர். அந்த 3 பேரில் பார்த்தீங்கன்னா 2 பேரை ஹீரோ கொலை பண்ணிவிடுவார். ஆனால் ஒருத்தன் யாருன்னு ஹீரோக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. நான் தான் கொலை பண்ணேன்னு ஹீரோ ஒத்துக்குவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ பெயிலில் வெளியே வந்துடுவார். வெளியே வந்து மூணாவது தப்பு பண்ண தேடி கண்டுபிடிச்சி கொலை பண்ணாரா இல்லையா, ஹீரோ அவங்கள கொலை பண்ணுற அளவுக்கு அவங்க அப்படி என்ன தப்பு பண்ணாங்க, கடைசியில் ஹீரோ அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வந்தாரா இல்லையானது தான் அந்த மூவியோட ஆன்லைன். இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா மூவி எனக்கு பிடிச்சிங்க. இந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் பற்றி சொல்லணும்னா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஆவரேஜ் தானே சொல்லுவேன். ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த மூவியில் நெகட்டிவ்னு பார்த்தா இந்த மூவி முடித்த விதம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அருண் விஜயோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா செம்மங்க, வேறு லெவல் பின்னிட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா அருண் விஜய்க்கு தங்கச்சி ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் ரைட்டிங்கும் செம்ம, அவங்களோட ஆக்டிங்கும் செம்மன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ஆக்டிங் சொல்லணும்னா சூப்பருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அருண் விஜய்க்கும் சிஸ்டருக்குமான எமோஷனல் பாண்டிங் பார்த்தீங்கன்னா செம்மையாக கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மூவியில் நெகட்டிவ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூவி முடிச்ச விதமும் செகண்ட் ஹாஃபும் கொஞ்சம் ரைட்டிங் வைஸ் கொஞ்சம் பெட்டராக பண்ணி நல்லா இருந்திருக்குன்னு தோணுச்சு. அது தவிர்த்து இந்த மூவியில் மைனஸ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு ஒர்த்தான மூவி தான், மிஸ் பண்ணாதீங்க. இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 3.25.